S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ரெட் சிந்தி கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எப்போ கன்று இணைச்சி, என்ன கன்று இணைச்சி, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ரெட் சிந்து கிராஸ் மாடுங்க. ஆறு பல்லில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு இன்னைக்கு காலையில் தான் அழகான ஒரு கருப்பு சட்டை காலக்கன்று இருக்குங்க. நல்ல கருகருன்னு இருக்குது கண்ணு பார்க்க. கருப்பு சட்டையில் ஒரு அழகான காலக்கண்ணுங்க. ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடு. கண்ணு ஈன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் ஆறு பல்லுக்கு இளம்பொருளான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெடி பாலுக்கு தயாரான மாடுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு நாட்டு மாடு தாங்க. நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதுவும் ஒரு நாட்டு மாடு தான். ஸோ இந்த பாலையும் நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஒரு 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 ரெட் சிந்தி கிராஸான மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, இளம்பொருளான மாடுங்க. சுழி தவறு எதுவும் இல்லை. பல்லு பாருங்கள், ஆறு பல்லில் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்பவும் இளமையான மாடு, நல்ல உடல் அமைப்போட, நல்ல நீல நெட்டில் அருமையான தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெடி பாலுக்கு தயாரான மாடு, நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு, முக்கியமாக நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ட்ரான் டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு கிராஸ் மாடாக பார்க்குறீங்க, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக பார்க்குறீங்க, அதுவும் இளம்பொருளாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வளமான ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடு, இளம் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் நாற்பத்தையாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.